வணக்கம் நண்பர்களே, வரலாற்றின் மறைக்கப்பட்ட பக்கங்களுக்குள் உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் காணவிருப்பது பக்திக்கும் கொடூரத்திற்கும் இடையே நடந்த ஒரு மாபெரும் போராட்டத்தின் கதை. எத்தகைய அரக்க குணம் கொண்ட ஒரு மன்னன் இறைவனின் வருகைக்கு எப்படி காரணமானான் என்பதை நாம் ஆச்சரியத்துடன் காணப்போகிறோம். இது வெறும் கதையல்ல, ஒரு வரலாற்று பாடம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஒரு கணமும் தவறவிடாதீர்கள். மதுராவின் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த ஒரு கொடுங்கோலனின் கதை இது. கம்சன் உக்கிரசேனரின் மைந்தராக பிறந்தார். ஆனால் அவரது மனதிலோ ஒரு இருண்ட சக்தி குடிகொண்டிருந்தது. தனது இளம் வயதிலேயே போர்க்கலையில் சிறந்து விளங்கினார். சண்டமார்க்கன் போன்ற குருமார்களிடம் பயிற்சி பெற்றார். வலிமையும் அதிகார வெறியும் அவரது கண்களில் மின்னின. அவரது எண்ணங்கள் அனைத்தும் மதுராவின் அரியணையை சுற்றியே இருந்தன. தனது தந்தையான உக்கிரசேனரை சிறைப்படுத்தி அநியாயமாக அரியணையை அபகரித்துக் கொண்டார் கம்சன். மக்கள் பீதியிலும் அச்சத்துடனும் வாழ்ந்தனர். அவரது ஆட்சி அராஜகத்தின் அடையாளமாக மாறியது. தேவகி, வசுதேவர் ஆகியோரின் திருமணமும் அப்போது கேட்ட அசரீரி வாக்கும் அவரது மனதில் ஒரு பெரும் அச்சத்தை விதைத்தது. தேவகியின் எட்டாவது குழந்தை உன்னை கொல்லும் என்ற அந்த குரல் அவரது இரவு தூக்கத்தை கெடுத்தது. அசரீரி வாக்கை பொய்யாக்க தேவகியின் குழந்தைகளை ஒன்றன் பின் ஒன்றாக ஈவிரக்கமின்றி கொன்று குவித்தார். ஒவ்வொரு முறையும் அவரது உள்ளம் அச்சத்தால் உறைந்தது. தனது மரணத்திற்கு காரணமானவர் யார் என்று அவர் அறியாமல் ஒவ்வொரு பிறந்த குழந்தையையும் அவர் கொடுமைப்படுத்தினார். அவரது அரண்மனை ஒரு மரணக்கூடமாக மாறியது. மக்கள் தங்கள் இறைவனிடம் கம்சனிடமிருந்து தங்களை காப்பாற்ற பிரார்த்தித்தனர். ஆனால் விதி வலியது. இறைவன் தனது லீலையை தொடங்கினார். தேவகியின் எட்டாவது குழந்தையாக பகவான் கிருஷ்ணர் பிறந்தார். கம்சனுக்கு தெரியாமல் கண்ணன் கோகுலத்திற்கு மாற்றப்பட்டார். கம்சன் எவ்வளவு முயன்றும் கண்ணனை கண்டுபிடிக்க முடியவில்லை. எத்தனையோ அரக்கர்களை அனுப்பினார். ஆனால் கண்ணன் தனது சக்தியால் அனைவரையும் அழித்தார். இறுதியில் கண்ணன் மதுராவிற்கு வந்து தன் தாய்மாமன் கம்சனின் கொடுங்கோல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தார். மதுராவை மட்டுமல்ல, உலகையே அச்சத்திலிருந்து விடுவித்தார். கம்சரின் கதை தீமையின் அழிவையும் அறத்தின் வெற்றியையும் நமக்கு எடுத்துரைக்கிறது. இறைவனின் திட்டத்தை எவராலும் மாற்ற முடியாது என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அவரது வாழ்க்கை அதிகார வெறியும் அச்சமும் ஒருவனை எப்படி குருடாக்கும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அடுத்ததாக கிருஷ்ணரின் இளமைக்கால லீலைகளைப் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? கோகுலத்தில் கண்ணன் நிகழ்த்திய அற்புதங்களை அறிய ஆவலா? அப்படியானால் எங்கள் அடுத்த வீடியோவை தவறாமல் பாருங்கள். கோகுல கண்ணன், கண்ணனின் குறும்பு லீலைகள்.